கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு மிகுந்த சலவாத்தை பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம சலவாத்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் மட்டும் சொல்கிற மாதிரி ஓதுவோம். ஆனால் இந்த சலவாத்தில் உங்களுக்கு தேவையான துவாவையும் சேர்த்து வரக்கூடியதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு மிகுந்த நாளாக இருக்குது. இந்த ஜும்மாவுடைய நாளை அடையக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. எப்போ ஓதுனாலும் உங்களுக்கு சிறப்பு. ஆனால் ஜும்மா நாளில் ஓதும் போது உங்களுக்கு ரெண்டு சிறப்பு இருக்குது. என்னன்னா, ஒன்று வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மள்ட்ட ஜும்மா நாளில் சலவாத்தின் மேலே அதிகமாக ஓதுங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த நாளில் நம்ம இந்த சலவாத் ஓதும் போது என்ன ஆகும், நம்ம அந்த கடமையும் நிறைவேற்றிய சிறப்பு நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க, இது துவா ஏற்கப்படக்கூடிய நாள்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த சலவாத்தில் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கோம், துவாக்கள் இருக்கு, நமக்கு தேவையான வார்த்தைகளை கொண்ட சலவாத்து தான் இது. இதில் ஒரு பங்கு வந்து நபி அவர்களுக்கும் நபி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் சஹாபாக்களுக்காகவும் அல்லாஹ்விடத்திலிருந்து சிறந்ததை கேட்போம். இன்னொரு பக்கம் நமக்கான சிறந்ததையும் கேட்போம். அப்போ ரெண்டு விஷயத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், 2 in 1 வந்து இதில் அனுபவிக்க போகிறோம். அப்போ நமக்கான நல்லதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான சிறப்பையும் நம்ம வந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய சலவாத்தை இந்த நாளில் நீங்கள் ஓதி பாருங்க. வெறும் அதிகமாக கூட வேண்டாம், ஒரு விடுத்தம் ஓதுனாவே உங்களுடைய துவாக்கள் கபுலாவுன்னு சொல்லலாம். அவ்வளோ மிக சிறப்பான சலவாத்து. இன்னும் வாரம் முழுவதுமே இதற்கான பலன் கிடைக்கும். அந்த சலவாத்து தான் அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதி வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம் அல்லாஹும்ம ர்சுக்னி ஹுஸ்னன் நசீபி வ தய்யிபி தக்தீரி வஃப்தஹ்லி அவ்வாபல் பரக்கத்தி வ நஜாயி ஃபித்துன்யா வல்லாஹிரா. சுபஹானல்லாஹ், எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்க. ரொம்ப சின்ன சலவாத்து தான். இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன சொன்னோம், முதல் பங்கு நபி அவர்களுக்காகன்னு சொன்னோம். முதல் பங்குல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வே எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அன்னும் அவர்களுடைய சஹாபாக்களுக்கும் உன்னுடைய சலவாத்தை பொழிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாதியை நம்ம கேட்குறோம். முதல் பாதி அவர்களுக்கான துவாவை கேட்டுட்டோம். கேட்டதுக்கு பிறகு இன்னும் இது மூலமாக எனக்கு என்ன கிடைக்கணும்னா, எனக்கு ரிசுக்கை வழங்குவாயாக. ரிசுக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான சாப்பாடு, வருமானம் எல்லாமே ரிசுக்கு தான். ரிசுக்குங்கிறது வெறும் வந்து காசு மட்டும் கிடையாது, எல்லாமே சேர்ந்ததுன்னு நினச்சிக்கோங்க. அப்படி நம்ம ரிசுக்கை அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். ரெண்டாவது, யா அல்லாஹ் இதன் மூலமாக எனக்கு நல்ல நசீபை வழங்குவாயாக அப்படின்னு கேட்குறோம். நல்ல நசீபுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மக்கிட்ட காசு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், ஆனால் நல்ல நசீப் இல்லாட்டினா நம்ம சந்தோஷமாக வாழ முடியாது. எந்த நொடி என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்த நொடி சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், சிலருக்கு வந்து அடுத்த நொடி பெரிய ஆபத்து நடக்கிற மாதிரி இருக்கும். நல்ல நசீப் இருக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நசீபை நல்லதாக நம்ம கேட்டுட்டோம்னா இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருந்தாலும் என்றைக்குமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு தேவையானது நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை தான். அந்த சூழ்நிலையை வந்து இந்த நசீப் ஏற்படுத்தி தரும். அப்படி இல்லை, இன்றைக்கி நம்மள்ட்ட காசு இருக்குது, இன்றைக்கி நமக்கு வந்து வெற்றி இருக்குது, நல்லா படிச்சிருக்கோம், நல்ல வேலையில் இருக்கோம், நல்ல வசதியில் இருக்கோம், நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, இன்னி என்ன நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோம், இப்படியே தான் வாழ போகிறோம்னு நம்ம நினச்சோம்னா நாளைக்கு நமக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால எல்லா நொடியும் நல்ல நசீபை அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கணும். அதை நம்ம இதில் கேட்குறோம். அதுக்கப்புறம் நல்ல அதிர்ஷ்டத்தை தந்துருவாயாகன்னு கேட்குறோம். நல்ல நசீபுங்கிறது வேற, நல்ல அதிர்ஷ்டங்கிறது வேற. அதிர்ஷ்டங்கிறது நடக்கிறதுல எல்லாம் ஒரு லக்கு லக்காக நமக்கு அடிக்கிறது. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோன்னா சும்மா அது 10 ரூபா விஷயமா இருக்கும், ஆனால் அதில் நமக்கு 1000 ரூபா லாபம் கிடைக்கலாம். அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு லக்கு தான். எல்லாருக்கும் கிடைக்கிறதை விட நமக்கு 10 மடங்காக கிடைக்கலாம், 100 மடங்காக கிடைக்கலாம். அந்த நல்ல அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் தருவான். இன்னும் இம்மை மறுமையுடைய வெற்றியின் வாயிலை திறந்து வைப்பாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். சுபஹானல்லாஹ், வெற்றியின் வாயிலை திறந்து வைப்பாயாகனா என்னன்னா, இந்த உலகத்தில் எதெல்லாம் செஞ்சால் எனக்கு வெற்றி கிடைக்குமோ அந்த நல்லது எல்லாத்தையும் என்னை செஞ்சு வச்சிரு. அது வந்து குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கலாம், தீனுடைய விஷயத்திலையா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய விஷயத்திலையா இருக்கலாம். எதை செஞ்சால் எனக்கு இந்த உலகத்தில் வெற்றி கிடைக்குமோ அது எல்லாத்தையும் செய்ய வச்சிரு. ஏன்னா சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ச்சே எனக்கு அப்போ மட்டும் யாராவது கொஞ்சம் நேர் வழி காட்டியிருந்தா நான் இந்நேரம் நம்ம பண்ணியிருப்பேன், நல்ல வேலைக்கு போயிருப்பேன், இந்நேரம் சரியான ஒரு முடிவு எடுத்திருப்பேன், நல்ல வாழ்க்கைக்கு போயிருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ வெற்றியின் வாயில் அவர்களுக்கு திறக்கப்படலைன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்விடத்துல இந்த உலகத்தில் நடக்கிறதுக்கும் வெற்றியை கேட்டு, அதே மாதிரி மறுமையிலையும் வெற்றியின் வாயிலை கொடு. மறுமையில யார் வெற்றி பெறுவா? நன்மையில சிறந்தவங்களா இருக்கிறவங்க, இன்னும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க. யாருமே பாவம் செய்யாதவங்களே கிடையாது, எல்லாருமே பாவம் செஞ்சவங்க தான். ஆனால் அல்லாஹுடைய புறத்துலேருந்து பாவ மன்னிப்பு நம்ம கிடைக்கும் போது அந்த மறுமை வெற்றியும் கிடைச்சிரும். இரண்டுடைய வெற்றியும் அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். கடைசியாக எனக்கு பரக்கத்தை தருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு முடிக்கும். அப்போ இந்த ஒரு செலவாத்தில் நம்ம எல்லா விஷயத்தையுமே கேட்டிருக்கோம். இம்மைக்கு மறுமைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கான அதிர்ஷ்டம், பரக்கத்து, நல்ல நசீபு, இன்னும் துவா இருக்கப்படுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டிருக்கோம். இதை ஓதி பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் உங்களுடைய தேவை நிறைவேற்றுவானாக. ஆமீன் கூறி நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.